கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 65:2. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆமென். இங்கே தாவீது ராஜா ஆண்டவருக்கு ஒரு பெயர் வைக்கிறார். என்ன பேர்? ஜெபத்தை கேட்கிறவர். ஆகார் ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறார், நீர் என்னை காண்கிற தேவன். மீகா தீர்க்கதரிசி ஒரு பேர் வைக்கிறாரு, தடைகளை நீக்கி போடுகிறவர். ஆக இப்படி நிறைய பெயர்களை பற்றி பார்க்குறோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் சொன்னால், நம்முடைய ஜெபத்தை தள்ளாதவர், ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர். அன்னாள் துக்கத்தில், அன்னாள் நிந்தை அவமானம் போராட்ட பிரச்சனையில் ஜெபம் பண்ணா அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டார் ஆண்டவர். கேட்டு அழகான ஒரு சாமுவேலை கொடுத்தார். எசேக்கியா ராஜா பற்றி பார்க்குறோம். நீ பிழைக்க மாட்டாய், வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்தும் சொன்னபோது கண்ணீரோடு சோர்பூர்வமாக திரும்பி ஜெபம் பண்ணார். எசேக்கியாவுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார், சுகத்தை கொடுத்தார். பவுலு சீலாவும் ஜெயிலில் தண்டனை அனுபவிக்கிறாங்க. கால்கள் தொழுமரத்தில் மாட்டப்பட்ட நிலையில் பாடி துதித்து ஆராதித்தாங்க, ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் பவுல் சீலா ஜெபத்தை கேட்டு விடுதலை ஆக்கினார். அநேக சாட்சிகளை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆகவே பவுல் சீலா, எசேக்கியா ராஜா, அன்னாள் இவருடைய ஜெபத்தை மாத்திரமல்ல, இன்றைக்கும் ஜீவிக்கிற 2025 வாழ்கிற நம்முடைய ஜெபத்தை கேட்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். ஆகவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை நோக்கி நாம் ஜெபிக்கணும். அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி நமக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே இதுவரைக்கும் ஒரு வேளை ஜெபத்தை பற்றி அலட்சியமாக இருந்தால் கூட ஆவியானவர் உணர்த்துறாரு, ஜெபிங்கன்னு சொல்லி. ஜெபிங்க, ஜெபத்தை கேட்கிற ஒருவர் இருக்கிறார், ஜெபிங்க. ஆவியானவர் உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே ஆவியானவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து செயல்படுவோம். கர்த்தர் நமக்கு தொடர்ந்து ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. ஆமென். ஜெபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஜெபத்தை கேட்கிறவர், வேதத்தில் அநேகருடைய ஜெபத்தை கேட்ட தேவன் எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீங்க. எங்கள் ஜெபத்தை தள்ளாதவராக இருக்கிறதுக்காக நன்றி. பலப்படுத்தும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.